அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடிப்பெருக்கு அன்று பெண்கள் தாலி கயிறு மாற்றும் பொழுது இந்த ஒரு பொருளையும் சேர்த்து போடுங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை வந்து தாலியோடு சேர்த்து நாம போடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது ஆடி பெருக்கு, ஆடி 18ஆம் பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி 18ஆம் பெருக்குல என்னென்ன விசேஷங்கள் அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். ஆடி 18ஆம் பெருக்கு அன்று காவிரி நதிக்கரையில போய் நீராடி விட்டு அது நதிக்கரையில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல வந்து வழிபாடுகள் செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது வழக்கம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்று திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொள்வார்கள் பெண்கள். இந்த காவிரி நதிக்கரையோரம் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டில் இப்போ மாமியார் 2-3 மருமகள்கள் இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து காப்பரிசி வீட்டில இருந்தே செஞ்சு எடுத்துட்டு போவாங்க. அப்ப அந்த காவிரி நதிக்கரையோரம் இருக்கக்கூடிய அந்த கற்களை எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த காப்பரிசியை வந்து படைச்சிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய திருமாங்கல்யத்தை மாத்திக்குவாங்க. அங்க இருக்கக்கூடிய பெரியவங்க இருப்பாங்க இல்லைங்களா, தன்னுடைய வயதில் பெரியவங்க கையால அந்த திருமாங்கல்யத்தை வந்து அவங்க மாற்றிக்கொள்வாங்க. இது பெரும்பாலும் வந்து இந்த காவிரி நதிக்கரை ஓரம் இருக்கக்கூடிய ஈரோடு, கோயம்புத்தூர், நாமக்கல் இது மாதிரி அந்த சரௌண்டிங்ல வந்து இது பெருசா வந்து இந்த ஆடி 18ஆம் பெருக்க வந்து வழிபாடு செய்வாங்க. இதுல வந்து நிறைய பேரு இந்த தாலி கயிறு கட்டாயம் மாற்றியே ஆக வேண்டுமா, நான் இப்போதான் சமீபமா மாத்தினேன் அப்படின்னு சொல்றவங்க கூட கட்டாயம் மாத்தணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. தாலி கயிறு மாற்றியே தீர வேண்டும், கயிறு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, அருந்து போற மாதிரி இல்லை டேமேஜா இருக்குதுங்கிறவங்க புதிதாக கயிறு வாங்கிட்டு வந்து நீங்க அதை மாத்தி கொள்வது அப்படிங்கிறது இந்த ஆடி பெருக்குல ரொம்ப விசேஷம். பொதுவாக திருமாங்கல்யத்தில் அந்த உருக்கள்லாம் டேமேஜா இருக்குது அப்படின்னா இதுல வந்து அவங்க அதை சரி பண்ணி வேற மாத்தி அதை வந்து அந்த உருக்கள்லாம் சேர்த்தி தாலி கயிறோடு சேர்த்து அவங்க இந்த ஆடிப்பெருக்கு அன்று திருமாங்கல்யத்தை வந்து மாற்றிக்கொள்வாங்க. அப்படி இந்த ஆடி பெருக்கன்று திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்வது நேரம் அப்படிங்கிறது என்னன்னு முதல்ல நான் சொல்லிடுறேன். ஏன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடியது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 மணி வரைக்குமே நேரம் சரியில்லை. காலையில 6:30 இருந்து 8:30 மணி வரைக்கும் நீங்க வழிபாடுகள் செய்து கொள்ளலாம். திருமாங்கல்ய கயிறு மாற்றக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரத்தை சொல்றேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த திருமாங்கல்ய கயிறு மாற்றக்கூடியவர்கள் மாத்திக்கோங்க. ஏன் நாம இந்த 10ல இருந்து 12 மணியை சொல்றோம் அப்படின்னா, நம்மளுக்கு 9:45 வரைக்கும் நவமி இருக்கிறது. நிறைய பேர் அந்த நவமியில வந்து தாலி கயிறு மாற்ற மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு தசமி வந்து 10 மணிக்கு 10 மணிலேருந்து நம்மளுக்கு தசமி ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ நீங்கள் 10 மணியில இருந்து 12 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் வந்து தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். எப்படி மாற்ற வேண்டும், அந்த தாலி கயிறு மாற்றும் பொழுது என்ன ஒரு பொருளை சேர்த்து செய்யணுங்கிறத சொல்லிடுறேன். இப்போ உங்கள் பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கெல்லாம் நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. இதில் துள்ளு மாவு, காப்பரிசி எல்லாம் வைக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. உங்களுக்கு எப்படி உங்கள் குடும்ப வழக்கம் எப்படி அப்படி செஞ்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வடை பாயாசத்தோட வந்து படையல் போட்டே வழிபாடு செய்வாங்க. அதனால உங்களுடைய வழக்கம் எதுவோ அது மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்த பிறகு நீங்கள் இந்த வழிபாடு ஆரம்பிக்கும் பொழுதே அதையெல்லாம் நெய்வேத்தியம் எல்லாம் வைக்கிறீங்க இல்லைங்களா, அப்போவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிறை கட்டிட்டு நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய திருமாங்கல்ய கயிற்றை கழட்டி அதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் கயிறில் போட்டிருக்கீங்கன்னா புது கயிறாகவே நீங்கள் மாற்றி அந்த உருக்கள்லாம் கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு அதில் சேர்த்து அதையும் வந்து சுவாமி படத்துக்கு முன்பாக வச்சிருங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தாலி கொடி தான் போடுறோம் தங்கத்தில் இல்லைங்களா. நிறைய பேர் இன்னுமுமே அதில் வந்து மஞ்சள் கயிற்றுல அந்த திருமாங்கல்யத்தை கோர்த்து போடாமல் அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப தங்க கம்பியோ வெள்ளி கம்பியோ வச்சு கோர்த்து போடுற வழக்கமும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடியவர்கள் கூட என்ன பண்ணுங்கன்னா நல்லா மஞ்சள் தண்ணியில கலந்து அந்த தண்ணி மஞ்சள் தண்ணியில கழுவிட்டு அதை தொடச்சி சுத்தம் பண்ணி சுவாமி படத்துக்கு முன்பாக வச்சிருங்க. இல்லம்மா நான் இடையில தான் மாத்தினேன், இப்போ மாத்துறதுக்கு நான் விரும்பலை அப்படின்னா கூட புதுசாக ஒரு தாலி கயிறை வந்து நீங்கள் கழுத்தில் கட்டிக்கிட்டு நீங்கள் கட்டியிருக்கக்கூடிய திருமாங்கல்ய கயிறை வந்து நீங்கள் கழுவி சுத்தம் பண்ணி அதை நீங்கள் வச்சிருங்க. வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்த பிறகு உங்கள் வீட்டில் கணவர் இருக்கிறாங்க அப்படின்னா கணவர் கையால் நீங்கள் வந்து அந்த திருமாங்கல்யத்தை போட்டுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் வயதில் பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கையால், இப்போ மாமியார் இருக்கிறாங்க இல்லை அம்மா இருக்கிறாங்க, வயதில் பெரியவர்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்க கையால் அணிந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. யாருமே இல்லாமல் எங்கள் வீட்டில் நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம், கணவரும் வெளியூரில் இருக்கிறாரு அப்படிங்கிறவங்க நீங்களே கூட சுவாமி படத்துக்கு முன்பாக அந்த திருமாங்கல்யத்தை அணிந்து கொண்டு சாஷ்டாங்கமாக கணவர் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்வது, பெரியோர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு இப்படி தாலி கயிற்றை நீங்கள் மாற்ற வேண்டும். இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா நீங்கள் உருக்கள் ஏதாவது சேதம் அடைந்துட்டு அதை மாத்துறீங்க இல்லைங்களா, அதே மாதிரி திருமாங்கல்யத்தையும் நீங்கள் மாத்துறீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை சேர்த்து பண்ணுங்க. என்னன்னா பவளம். இந்த பவளம் தாலி கயிறோடு நம்ம வாங்கியிருக்கக்கூடிய திருமாங்கல்யத்தோடு சேர்த்து போடும் பொழுது நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா கணவரினுடைய ஆயுட்காலமும் நீடிக்கும், மனைவிக்கும் இது வந்து ரொம்ப உடல் ரீதியாக நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த பவளம் வந்து நம்மளுடைய உடம்பின் மீது படும் பொழுது அதனுடைய மகத்துவம் வந்து நிறையவே நல்ல நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. நல்ல ஒரிஜினல் பவளமாக பார்த்து வாங்கி அதை நீங்கள் தாலி கயிறு மாற்றும் போது இந்த பவளத்தையும் சேர்த்து நீங்கள் கட்டி அதை வந்து நீங்கள் உங்கள் தாலியோடு சேர்த்து கட்டி போட்டுக்கோங்க. இது வந்து கணவன் ஆயுட்காலத்தையும் நீடிக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய கணவன் மனைவிகளுக்கு இடையே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்து பிரியிற நிலைமையில கூட அவங்க வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க தாலி கயிறு மாற்றும் போது இந்த பவளத்தையும் சேர்த்து மாற்றி போடுங்க. நிறைய பேர் போட்டிருப்பீங்க, ஒரு சிலருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாம நிறைய பேருக்கு இருக்குது. அதனாலதான் இந்த பவளத்தையும் சேர்த்து நீங்க தாலியோடு சேர்த்து தாலி கயித்துல இந்த பவளத்தையும் கோர்த்து போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கணவனும் மனைவியும் ரொம்பவுமே அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால ஆடி பெருக்கன்று எல்லா பெண்களும் தாலி கயிறு மாற்றீங்க அப்படின்னா இந்த பவளத்தையும் வாங்கி நீங்க போட்டு பாருங்க. நிச்சயம் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள்லாம் குறைந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பா இந்த ஆடி பெருக்கில் நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அது வந்து கை மேல பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். பவளம் ஒரிஜினலானு பார்த்து வாங்கிக்கோங்க. அது மட்டும்தான் நீங்க செய்ய வேண்டியது. கண்டிப்பா ரொம்ப எளிமையா இந்த ஆடி பெருக்கன்று தாலிச்சரடு மாற்றி கண்டிப்பா உங்களுக்கு உங்களுடைய கணவனின் ஆயுள் காலம் நீட்டிப்பதற்காக இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அது கை மேல பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.